ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். நேற்று இப்போது ரெண்டு மூணு நாளாகவே வந்து வீடியோ வந்து நம்ம செய்ய நம்ம என்ன செய்கிறோமோ அந்த செய்கிற வேலைங்களை வந்து வீடியோங்களை வந்து கொடுத்துட்டு வரேன். அது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நேற்று வந்து வளையலுப்புலேருந்து வந்து நம்ம எப்படி சுத்த சுத்தி பண்ணுறத சுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது, அது என்ன வேலைக்கு ஆகும் அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அந்த வேலையை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது வந்து வாதத்துக்கும் ஆகும், வைத்தியத்துக்கும் ஆகும். ஒரு மனுஷன் வந்து உயிர் போயிடுச்சின்னாலும், உயிர் போக போது எந்திரிக்க முடியல அப்படின்னாலும், படுத்த படுக்கையில் இருந்தாலும் இது வந்து ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு வந்து நீங்கள் உள்ளே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது சீக்கிரமாக குணமாகும். அதே மாதிரி அவங்க எந்திரிப்பாங்க. அதாவது இப்போது இந்த உப்பு கட்டுறீங்க இல்லையா, இந்த கட்டுற உப்பை வந்து திராவகமாக இறங்கி இறக்கி நீங்கள் வந்து பயன்படுத்தினாலும் சரி, அது இன்னும் நல்லா காட்டமாக நல்லா காரமாக இருக்கும். அதே இல்லாமல் இதை வந்து ஜெய்நீராக மாற்றி அதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, அது வந்து நல்லா இருக்குது. ஸோ அது வந்து அது அதிலேருந்து ஒரு ரெண்டு ட்ரிப்ஸ் ட்ராப்ஸு தண்ணியில் வந்து கலந்து அது வந்து உள் நாக்கு, அதாவது நாக்கு மடக்கி வந்து அடியில் வந்து அவங்களுக்கு ஊட்டி விடணும் ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எந்த மாதிரியான நோய்கள் இருந்தாலும் குணமாகும், எந்திரிப்பாங்க. மாத்திரை மருந்து விட இது நல்லா வேகமாகவே வேலை செய்யும். மல்ல வந்து இந்த இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு அவங்க இறந்து அப்படின்னாலும், இதை வந்து அவங்களுக்கு நாக்கு வாயை பிடுங்கி நாக்குக்கு அடியில் வந்து இந்த மருந்தை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அவங்கள பொழைச்சிடுவாங்க. சரியா? அந்த அளவுக்கு வந்து இது ஒரு பவரான விஷயம். இது எல்லார்கிட்டேயும் இருக்க வேண்டியதான். சரியா? இப்போல்லாம் சும்மா இருக்கும், திடீர்னு உட்காந்துட்டே இருப்பாங்க, பட்டுக்குன்னு அப்படியே வந்து உயிர் போயிடுது. அந்த மாதிரி திடீர்னு திடீர்னு எதாவோ நடக்குது. அதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. கையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, ஒரு கொட்டை பாக்கு கொட்டை பாக்கு அந்த அதுலேருந்து சுண்ணாம்பு செஞ்சு அந்த சுண்ணாம்பு அந்த பொடியை வந்து எப்படி அது வந்து மருந்துக்கு மட்டும்தான். அப்படி அது வந்து ரொம்ப நல்லாவே வந்து வேலை செய்யும். மாத்திரை மருந்துங்களை விட இது பல மடங்கு நல்லா வேலை செய்யும். சரியா? ஒரு அவ்வளவு கஷ்டமானது ஒன்றும் இல்லை. இது எல்லாருக்கிட்டேயும் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா நல்லது. எல்லா விதமான காய்ச்சல், இருமல், இந்த தண்ணி கட்டு, உடம்புல கை கால் வலி வலி இருந்தாலும் வந்து ரொம்ப, அதாவது டாக்டர்கிட்ட போனாலும் காய்ச்சல் எல்லாம் அதிக உச்சத்தில் ஏறிடுச்சு அப்படின்னாலும் எதுக்காக இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து பயன்படும். நீங்கள் எந்த ஒரு கஷாயம் போட்டாலும் அந்த கஷாயத்தில் இதில் கொஞ்சோண்டு இந்த பொடியில் ரெண்டு கொஞ்சமாக எடுத்து அந்த கஷாயத்துக்குள்ளார நீங்கள் போட்டு காய்ச்சியோட குடிச்சிங்கன்னா அது இன்னும் நல்லா ஃபுல் பவராக வந்து வேலை செய்யும். நாட்டு மருந்துங்களோட இந்த பொடியை சேர்த்து நீங்கள் கலந்து யூஸ் பண்ணும்போது நல்லா வேகமாக வேலை செய்யும். சரி, ஓகே, அது வந்து எப்படி நம்ம செய்யணும் அப்படின்றது நம்ம பார்ப்போம். இப்போது கொட்டை கொட்டை பாக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொட்டைப்பாக்கு வாங்கிக்கோங்க. வாங்கி அதை நீங்கள் வந்து கடையில் வாங்குறத வந்து அது எடுப்பாங்க. ஆனால் அது நல்லா வந்து முத்தின முத்தி அதுவே கீழே விழுந்திருக்கும். அந்த மாதிரி இந்த தேங்காய் இதை கொட்டைப்பாக்கு தோப்பாக வந்து இருக்கும் இல்லையா, அவங்களாண்ட அந்த தோட்டத்துக்காரங்கிட்டே கேட்டாலும் அவங்களே எடுத்து வச்சு தருவாங்க. அந்த மாதிரி ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு மண் பானை ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து நல்லா வந்து ஊற விடணும். மண் தண்ணிக்குள்ளார போட்டு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் வந்து நல்லா ஊற விட்டு அதை எடுத்து பானைங்களை வந்து நல்லா சுத்தி பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த கொட்டை பாக்கம் வந்து அந்த பானையில் வந்து போடுங்க. சரிங்களா? அதை போட்டு செலமண் செய்யணும். ஏழு செலமண் வந்து செய்யணும். அந்த பானைக்கு ஏழு செலமண் நல்லா டைட்டாக இறுக்கி செலமண் வந்து செய்கிறீங்க. செஞ்சு அதை நல்லா வந்து காய வச்சு காய வச்சு தான் வந்து செலமண் செஞ்சுக்கணும். உடனே உடனே வந்து ஒரே வாட்டியாக வந்து பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து கசிஞ்சிட்டு வரும், துணியெல்லாம் வந்து உள்ளார எரிஞ்சிடும். அப்படி இருக்கக்கூடாது. நல்லா காய வச்சு தான் செலமண் செய்யணும். செஞ்சாச்சா? இப்போ ஏழு தடவை வந்து செலமண் செஞ்சாச்சு. அடுத்து வந்து அடுப்பில் நல்லா அடுப்பில் வந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா தீயாக வந்து பார்த்து நீங்கள் எரிக்கலாம். தீயாக வந்து நல்லா பன்னெண்டு மணி நேரம் வந்து நல்லா எரிச்சிட்டு அதை வந்து நல்லா எரித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து நல்லா வந்து குளிர விடணும். குளிர விட்டு அதுக்கு அடுத்து உள்ளார எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மாவாக பொடியாக இருக்கும். அதை வந்து எடுத்து ஒரு எடுத்து தனியாக எடுத்து வச்சுங்க. அதே மாதிரி கடல் தண்ணி கடல் தண்ணியும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது பானை இருந்துச்சுன்னா பானையிலையோ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த உப்பு நீங்கள் அந்த சாம்பல் வந்து ப பருப்பை எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு பங்கு பருப்பை போட்டிங்கன்னா நாலு பங்கு அந்த கடல் தண்ணி வந்து விடணும், ஊற்றணும். ஊற்றி நல்லா கலந்து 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 கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அது நல்லா அந்த பருப்பை வந்து கொஞ்சம் கூட வந்து ஏதோ வந்து க நல்லா கரைஞ்சிடும். அவ்வளோதான். அது கரைய கரைய வந்து என்ன ஆகும்னா ஒரு அப்படியே ஒரு மூணு நாளைக்கு அப்படியே வைக்கணும். நல்லா கிண்டி கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடாமாசியம் ஒரு இடத்துல வந்து மூணு நாளைக்கு அப்படியே வச்சிடுறீங்க. அந்த மூணு நாளும் நல்லா திரு கலந்து கலந்து கொடுத்துட்டு வரணும். நாலாவது நாள் வந்து முழுமையாக வந்து அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே இருக்க தெளிநீர் அது பார்த்திங்களா, அந்த தெளிநீரை வந்து நீங்கள் தனியாக எடுக்கணும். அந்த அடியில் இருக்க அந்த தூசி அந்த அதெல்லாம் வந்து கழிவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து சேர்ந்து அதிலேயே உக்காந்துடும். அப்போது அதை இதை வந்து நீங்கள் அந்த தண்ணி ம தண்ணி மட்டுமே வந்து தனியாக வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்களா, அப்போது அதை வந்து வெயிலில் வச்சு வச்சு நீங்கள் எடுக்கணும். நீங்கள் இது காய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை, காய்ச்சினாலும் பரவாயில்லை, காய்ச்ச வேண்டிய அவசியமும் கிடையாது. அதை எடுத்து வெயிலில் நல்லா வந்து காய வச்சு வைக்கிறதுக்கு வெளியில் வச்சிங்கன்னா அது நல்லா உப்பாகும், உப்பு படியும். அது உப்பாயிடுச்சுன்னா அதை எடுத்து வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து எடுத்தாச்சு. அடுத்துக்கு இந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கழுவத்தில் போட்டு அரைக்கணும். என்ன எப்படி அரைக்கணும்னா, கருப்பு வெத்தலை சாறு வந்து நீங்கள் அதை எடுக்கணும். கருப்பு வெத்தலை வந்து வந்து தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வெத்தலை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து போட்டு இடித்து அதுலேருந்து சாறு எடுக்கணும். சாறு எடுத்து இதை உப்பாவில் உப்பில் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி வில்லை மாதிரி தட்டி அதை வந்து காய வைக்கணும். அது நல்லா காஞ்சிச்சின்னா அதுக்கு அடுத்து அதை எடுத்து செலமண் செஞ்சு ஒரே ஒரு தடவை மட்டும் நூறு எருவில் நல்லா புடம் போடுறீங்க. புடம் போட்டு அதை.